பசுமன் ஐயாவோட ரொம்ப நட்பு ஆனதுக்கு பிறகு இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கி இருக்கும்போது ஒரு அறிவிப்பு செய்கிறார் இந்திய தேசிய ராணுவத்திற்கு வீரர்கள் தேவை இந்திய தேசிய ராணுவத்திற்கு வீரர்கள் தேவை சம்பளம் என்ன தெரியுமா எந்த ஒரு வேலைக்கும் சம்பளம் கொடுக்கணும்ல சம்பளம் கொடுக்கலாட்டி நம்ம போக மாட்டோம்ல அவர் சொல்றாரு இந்த இந்திய தேசிய ராணுவத்துக்கு ஆள் தேவை உங்களுக்கு சம்பளம் என்ன தெரியுமா எந்த நேரத்திலும் மரணம் எந்த நேரத்திலும் மரணம் தான் உங்களுக்கு சம்பளம் இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு இந்தியாவில் இருந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் கிளம்பி போனார்கள் அதில் பெரும் பகுதி தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி போனார்கள் அதிலும் பெரும் பகுதி மரவர் குளத்தில் இருந்துதான் கிளம்பி போனார்கள் எந்த நேரத்திலும் உயிரை கொடுத்து இந்த தேசத்தை காக்குற இனம் இந்த இனம் என்பதை நீங்கள் தயவு செய்து